திருமதி.கலைச்செல்வி அவர்கள் ஏற்புரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். TM sir, Vimal sir, AO sir, எல்லாருக்கும் வணக்கம் சார். நான் வந்து எல்லா டிவிஷன்லேயும் ஒர்க் பண்ணியிருக்கேன். எல்லாருமே வந்து எனக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க. அதனால தான் என்னால் நல்லா ஒர்க் பண்ண முடிஞ்சுது. யாருமே வந்து எது சொன்னாலும் அகேன்ஸ்டாக எதுவும் பேச மாட்டாங்க. இந்த ஒர்க்குன்னு சொன்னால் சாஃப்டாக செஞ்சு முடிப்பாங்க. அந்த ஒரு ரீசன் தான் நான் வந்து இத்தனை வருஷம் நல்லபடியாக உங்களுடைய உதவியோட நான் நல்லா ஒர்க் பண்ணேன். உங்கள் எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். சரி, உங்களுடைய ஆசீர்வாதத்தில் எனக்கு கிடைக்கணும். நாங்கள் எல்லாரும் எல்லாருடைய ஆசீர்வாதமும் எங்களுக்கு இருக்கிறதுக்கு நீங்கள் எல்லாரும் எனக்கு சப்போர்ட்டாக இருக்குதா, ரொம்ப thanks. சரி, எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். வணக்கம்.